சற்று முன் கொங்கு மண்டலத்தில் மிகப்பெரிய சரிவை சந்திக்கும் தவெக, உச்சத்தை தொட்ட திமுக, அதிர்ச்சியில் vijay. அதாவது நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் 2026 சட்டசபை தேர்தலில் போட்டியிட உள்ளது. vijay கட்சி தனித்து போட்டியிடுகிறதா, இல்லாவிட்டால் கூட்டணி அமைத்து களமிறங்குகிறதா என்பது இன்னும் முடிவாகவில்லை. இருந்தாலும் நடிகர் vijay தனது முதல் அரசியல் கட்சி மாநாட்டில் தனது தலைமையில் கூட்டணிக்கு வரும் கட்சிகளை ஏற்பதாக அறிவித்துள்ளார். அந்த வகையில் 2026 சட்டசபை தேர்தலில் தமிழகத்தில் விஜயின் கட்சி எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும், நடிகர் விஜயின் அரசியல் வருகையை மக்கள் எப்படி பார்க்கின்றனர் என்பது பற்றி சத்தியன் டிவி சார்பில் மெகா சர்வே மேற்கொள்ளப்பட்டது. மொத்தமுள்ள 234 சட்டசபை தொகுதிகளுக்கும் சென்று சர்வே மேற்கொள்ளப்பட்டது. நவம்பர் 15 தொடங்கிய சர்வே 21 நாட்கள் நடைபெற்றது. இந்த சர்வேவை பத்திரிகையாளர்கள், மாணவர்கள் என்று 110 பேர் மேற்கொண்டனர். அனைத்து தரப்பு மக்களிடமும் கருத்துக்கள் கேட்கப்பட்ட நிலையில்தான் அந்த சர்வேயின் முடிவுகள் நேற்று முன்தினம் வெளியிடப்பட்டது. அதன்படி கொங்கு மண்டலத்தில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவை விட எதிர்ப்புதான் அதிகம் உள்ளது தெரிய வந்துள்ளது. அதாவது கொங்கு மண்டலம் என்பது மொத்தம் 10 மாவட்டங்களை உள்ளடக்கி உள்ளது. இதில் முக்கியமாக கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், கரூர், நாமக்கல், சேலம், நீலகிரி, திண்டுக்கல், தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்கள் கொங்கு மண்டலமாக கருதப்படுகிறது. அதாவது இங்கிருந்து சர்வேயில் பங்கேற்றவர்களில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்திற்கு 25% பேர் மட்டுமே ஆதரவு தெரிவித்துள்ளனர். மாறாக 29% பேர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதை தாண்டி சர்வேயில் பங்கேற்றவர்களில் 46% பேர் ரேப் கருத்து இல்லை என்று கூறியுள்ளனர். இதன் மூலம் கொங்கு மண்டலத்தில் vijay கட்சிக்கு ஆதரவை விட எதிர்ப்பு தான் அதிகம் உள்ளது. அதே நேரத்தில் கோவை மாநகரில் நிலைமை வேறு விதமாக உள்ளது. அதாவது இந்த கொங்கு மண்டலத்தில் கோவை மாநகரை மட்டும் எடுத்துக்கொண்டால் சர்வேயில் பங்கேற்ற ஆண்களில் 32% பேர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். 41 பேர் கருத்தில்லை என்றும் 27% பேர் எதிர்ப்பும் தெரிவித்துள்ளனர். பெண்களை எடுத்துக்கொண்டால் 26% பேர் ஆதரவும் 21% பேர் எதிர்ப்பும் 53% பேர் கருத்து இல்லை என்றும் கூறியுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் தமிழக மாவட்டங்களில் மிகவும் முக்கிய மாவட்டமாக கொங்கு மண்டலம் இருந்து வருகிறது. தற்போது கொங்கு மண்டலத்திலேயே புதியதாக கட்சி ஆரம்பித்த விஜய்க்கு இப்படி ஒரு மிகப்பெரிய சரிவு தமிழகம் முழுவதும் விஜய்க்கு மக்களின் ஆதரவு இருக்குமா என்பதே கேள்விக்குறியாக இருந்து வருகிறது.